YouTube viewers அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் கடகராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்கள் பற்றி பார்க்க போகிறோம். வருகின்ற மே மாதம் 1ஆம் தேதி 2024 அன்னைக்கு பார்த்தீங்கன்னா மேஷ ராசியில் இருக்கக்கூடிய குரு ரிஷப ராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைகிறார். கடக ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் அமர போகிறார். என்ன மாதிரி பலன்கள் கொடுக்குறார் அப்படின்றத பற்றி பார்த்துடலாம். கடகராசிக்கு குருவின் ஐந்தாவது பார்வை அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய 3ஆம் வீடு தைரியஸ்தானம் மற்றும் சகோதரஸ்தானம். இந்த இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா குருவுடைய ஐந்தாவது பார்வை விழுது. விடாமுயற்சிகளில் வெற்றி வாகை சூடுறதுக்கு உண்டான காலம் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப நாளாக நாங்கள் முயற்சி பண்ணிகிட்டே இருக்கோம், சில விஷயங்களுக்காக எதுவுமே நடக்கலை, தள்ளி தள்ளி போயிட்டே இருக்குது அப்படின்னு இருக்க காரியங்கள்லாம் தடை இல்லாமல் இனிதே நடக்கிறதுக்கு உண்டான வழிவகை செஞ்சு கொடுக்கும். புதனுடைய வீடு அப்படிங்கிறதுனால இடம் சார்ந்த பிரச்சனைகள் போயிட்டே இருக்குது, அதுக்கு ஒரு தீர்வே இல்லாமல் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நன்மைகள் சேர்த்துக்குண்டான காலகட்டமாக இருக்கும். ஆல்ரெடி வந்து கன்னி வீட்டில் கேது உட்காந்துருக்கிறதுனால தடைப்பட்ட காரியங்கள் எக்கச்சக்கமாக போயிட்டே இருந்திருக்கும். குருவுடைய பார்வை விழும்போது, அதாவது ஒரு பாசிட்டிவான கிரகத்தோட பார்வை விழும்பொழுது நமக்கு தடைகள் விலகிறதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. கடன் வந்து பார்த்திங்கன்னா இப்போ லோன் எடுக்கணும்னு பிளான் பண்ணியிருந்தவங்களுக்கு தள்ளி போயிட்டே இருந்திருக்கும் பேங்க் சார்ந்த விஷயங்களில். அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சிக்கல்கள் தீர்ந்து லோன் கிடைக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. கடன் அடைக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு கடன் அடையிறதுக்கு உண்டான வழிவகையும் கண்டிப்பான முறையில் செஞ்சு கொடுக்கும். நிலம் சார்ந்த வீடு சார்ந்த பிரச்சனைகள் அப்படியே போயிட்டே இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு அதில் உள்ள சிக்கல்கள் தீர்றதுக்கு உண்டான வழிவகை அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பான முறையில் பண தடைகள் நீக்கிறதுக்கு உண்டான ஒரு காலகட்டமாக இருக்கும். 3ஆம் வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா காதல் திருமணம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் கண்டிப்பான முறையில் உண்டு. அதாவது காதலிக்கிறவங்களுக்கு சக்ஸஸ் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. ஐந்தாம் வீடு பூர்வ புண்ணியஸ்தானம் மற்றும் புத்திரஸ்தானம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா குருவுடைய ஏழாவது பார்வை விழுது. பூர்வ புண்ணியஸ்தானத்தில் வந்து நமக்கு குரு பார்வை கிடைக்கிறதுன்றது ரொம்பவே நல்ல பலன்கள் அள்ளி கொடுக்கும். அதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா குலதெய்வத்தோட கோவிலுக்கு போகிறதுக்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்படி போக முடியாதவங்க வீட்லேயே படையல் போட்டு சாமி கும்பிட்டுக்கோங்க, ரொம்ப முக்கியமான விஷயம். 5ல் குருவோட பார்வை வருதுன்னா முதல்ல நம்ம குலதெய்வத்தை மறக்காமல் வழிபாடு செய்யணும். அடுத்து குழந்தைக்காக காத்துட்ருக்கவங்களுக்கு கண்டிப்பான முறையில் இந்த வருஷம் குழந்தை பேர் கிடைக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. பிள்ளைகளால் பெருமை அப்படின்னு சொல்லலாம். குழந்தைங்க படித்து நல்ல பேர் வாங்கி கொடுக்கறதுக்கு உண்டான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். பிள்ளைங்களால் வந்து நமக்கு கவலைகள் ஏதாவது இருக்குது, சரியாக படிக்க மாட்டேங்கிறாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு ரொம்ப வந்து விரக்தியில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இனி அந்த கவலைகள் வேண்டாம். பசங்கள்லாம் நல்லா படிப்பாங்க அப்படின்றத மனதளவில் நினச்சிக்கோங்க. அதே சமயத்தில் பசங்களுக்காக வெளிநாட்டுக்கு அனுப்பி படிக்க வைக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்க தாய்மார்களுக்கெல்லாம் கண்டிப்பான முறையில் அந்த ஆசைகள் நிறைவேறத்துக்கு உண்டான வழிவகை செஞ்சு கொடுக்கும். உங்களோட ஐந்தாவது வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாயுடைய வீடாக வருது. அந்த காரணத்தினால குரு பார்வை அங்கே விழும்பொழுது வண்டி வாகனங்கள் வாங்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். வேலை செய்கிறவங்களுக்கு, அதுக்கப்புறம் தொழில் செய்கிறவங்களுக்கு தொழிலில் புதிய மாற்றங்கள் கொண்டு வரணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பான முறையில் இந்த சமயத்தில் கொண்டு வரலாம். வேறு வேலை மாற்றணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் வேலை மாற்றங்கள் கண்டிப்பான முறையில் உண்டு. உயர் பதவிகள் தன்னால் வந்து சேரத்துக்கு உண்டான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். பொருள் சேர்க்கைகள் ஏற்படும், தன வரவுகள் தாராளமாக உண்டு. ஏழாம் வீடு கலத்திரஸ்தானம் மற்றும் மனைவி ஸ்தானம். இங்கே வந்து குருவுடைய ஒன்பதாவது பார்வை கிடைக்குது.
இந்த பார்வையினால் நல்ல பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு உங்களுக்கு கல்யாணத்துக்காக காத்திருக்கிறவங்களுக்கு, ரொம்ப நாளாக தள்ளி போயிட்டே இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு திருமண யோகம் அப்படின்றது கண்டிப்பான முறையில் கிடைக்கும். அதே சமயத்தில் திருமணம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கிறவங்க, ரொம்ப நாளாக வந்துட்டு நம்ம கிட்ட போயிட்டு ஏதோ ஒரு தடையினால் திருமணம் தடைப்பட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு சிக்கல் தீர்றதுக்குண்டான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஏழாம் வீட்டில் வந்து ஏதாவது ஒரு நெகட்டிவ் கிரகம் அங்கே உட்காந்துருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது கேது போலவோ இல்லை சனியோ அங்கே உட்காந்துருக்குன்னா நமக்கு வந்து திருமண வாய்ப்புகள் தடைப்பட்டுக்கிட்டே போகிறதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. இப்போ ஏழாவது இடத்துல வந்து நமக்கு குருவுடைய பார்வை கிடைக்கும்போது அந்த சுபர் பார்வை அப்படின்னு வந்துருச்சுனாவே திருமண தாமதங்கள்லாம் சரி செய்யறதுக்கு உண்டான வாய்ப்பு கண்டிப்பான முறையில் ஏற்படும். திருமணம் ஆனவங்க ஏதோ கருத்து முரண்பாடுகள் காரணமாக பிரிஞ்சிருக்கிறாங்க அப்படின்னா அவங்க திரும்பவும் ரீயூனியன் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பையும் குருவுடைய அருள் கண்டிப்பான முறையில் சேர்த்து வைக்கும். அதே சமயத்தில் வந்து தொழில் ரீதியான விஷயங்கள், கூட்டு தொழில் செய்கிறவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல பார்ட்னர் உங்களுக்கு கிடைப்பாங்க. தொழில் சிறப்பாக போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு அப்படின்றது கண்டிப்பாக ஏற்படும். பண வரவுகள் மேலும் மேலும் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பும் ஏற்படும். ஏழாவது வீட்லேயே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரு அமர்ந்திருந்தால் அது நீச குருவாக இருக்கும். ஸோ நீச குரு பெருசாக நமக்கு வந்து பெரிய ஹெல்ப் எதுவும் பண்ணலை அப்படின்னு ரொம்ப தோய்வாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில் கிடைக்கக்கூடிய பார்வை ஒன்பதாவது பார்வையாக கிடைக்கிறதுனால பலம் ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ இது வரைக்கும் நடக்க முடியாத விஷயங்கள் எல்லாமே குருவுடைய பார்வை படும் பொழுது சிறப்பாக நடக்கிறதுக்குண்டான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். தொழில் முன்னேற்றம் அப்படின்ற ஒரு விஷயம், வேலை சார்ந்த விஷயங்களில் நல்ல மேலுக்கு வர்றதை கண்கூடாக பார்க்க முடியும். இடமாற்றம் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த நபர்களுக்கு, அதாவது வீடை இடமாற்றம் செஞ்சு வெளியூருக்கு மாற்றிட்டு போகணும் அப்படின்னு பிளான் பண்ணவங்களுக்கு கண்டிப்பான முறையில் அதற்குண்டான காலகட்டமும் இந்த குரு பெயர்ச்சி கண்டிப்பாக கொடுத்தே தீரும். வெளிநாட்டுக்கு போகணும்னு பிளான் பண்ணவங்களுக்கும் அந்த வாய்ப்புகள் கை கூடுறதுக்கு உண்டான சந்தர்ப்பம் உருவாகும். 11ஆம் இடம் இது வந்து பார்த்திங்கன்னா லாபஸ்தானம். இங்கே தான் குருவுடைய அமர்வு இருக்குது. பொதுவாக குரு வந்து பார்த்திங்கன்னா பார்வைக்கு மட்டுமே பலன் இருக்குது, அமர்ந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பலன்கள் கிடைக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. பிருகநந்தி நாடி முறையில் அமர்ந்த இடத்துக்கும் பலன்கள் கண்டிப்பான முறையில் உண்டு. அது வழியாக தான் நான் உங்களுக்கு எல்லா விஷயத்தையுமே சொல்லிகிட்டு இருக்கிறதுனால இந்த பலன்கள் கண்டிப்பான முறையில் நல்லதாகவே கிடைக்கும். 11ஆம் இடத்துல குரு அமர்ந்திருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது இது நாள் வரைக்கும் சம்பாத்தியம் பண்ணிக்கிட்டு இருக்கோம், தேவைகள் எல்லாம் நிறைவேறிட்டு இருக்கு, நம்ம வந்து சேர்த்து வைக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு இடமே நமக்கு வரவே மாட்டேங்குது, பொருள் சேர்க்கை இல்லவே இல்லை, சம்பாதிக்கிறோம் சாப்பிட்றோம் அப்படியே போயிட்டுருக்கு, நில் பேலன்ஸில் போகுது அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கு இப்போ தான் வந்து ஆடை ஆபரண சேர்க்கைகள் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வீடு மராமத்து செய்யணும்னு பிளான் பண்ணவங்களுக்கு கண்டிப்பான முறையில், அதாவது அதிகபட்சமாக நீங்கள் முயற்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த விஷயங்கள்லாம் கண்டிப்பான முறையில் கிடைக்கும். சொகுசு வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு சுகபோகமாக வாழறதுக்கு உண்டான அந்த காலகட்டமும் கண்டிப்பான முறையில் உண்டு. வண்டி வாகனங்கள் வாங்குறது இதற்குண்டான காலகட்டம் இது. அதாவது சுக்கிரனுடைய வீட்டில் வந்து குரு அமருது அப்படின்ற காரணத்தினால நமக்கு நல்ல நல்ல சந்தோஷமான விஷயங்கள் எல்லாமே கை கூடுறதுக்கு உண்டான காலகட்டமாக இருக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தவங்களுக்கு கண்டிப்பாக அந்த சுப நிகழ்ச்சிகளும் உண்டு.
லாபஸ்தானம் அப்படின்னு பார்க்கும்பொழுது தொழில் அபிவிருத்தி ஆகிறதுக்குண்டான காலகட்டம். அதாவது பெண்களால் நல்ல விஷயங்கள் எல்லாம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. மனைவியால் யோகம், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே அடுக்கடுக்காக கிடைக்கும். சர்க்கரை அளவை கொஞ்சம் சரி பார்த்துக்கோங்க. 11வது இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அந்த சுக்கிரனுடைய வீட்டில் குரு உட்காரும்பொழுது சர்க்கரையோட அளவையும் நம்ம சரி பார்த்துக்கணும். ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க. அதாவது மேற்கூறிய பலன்கள் அத்தனையுமே உங்களுக்கு சரியாக இருக்குது அப்படின்றத பார்க்கணுன்னா உங்களுடைய ஜாதக கட்டத்தை எடுத்துக்கோங்க. அதில் நான் சொன்னபடி உங்களுக்கு இந்த 11வது வீடு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குரு அமரக்கூடிய ரிஷப ராசியில் இருந்து 1, 5, 7, 9 என்னென்ன கிரகங்கள் இருக்குது அப்படின்றத நீங்கள் பார்த்துக்கோங்க. அந்த இடத்தோட குரு பார்வை சேரும் பொழுது அதிகபட்சமான பலன்கள் அப்படின்றது கண்டிப்பான முறையில் கிடைக்கும். உங்களுக்கு வந்து சுக்கிரனோட இணையிற சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா பொருள் ரீதியான சேர்க்கைகள் அதிகபட்சமாக வரும். வீடு வாசல் வாங்குறது இந்த மாதிரி பிளான் இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த வாழ்க்கையும் கண்டிப்பான முறையில் கிடைக்கும். செவ்வாயோடைய சேரும் பொழுது புதிய வண்டி மாற்றுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. சனியோடு சேரும் பொழுது வேலை செய்கிறதுலையோ தொழிலையோ நல்ல முன்னேற்றம் வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. புதனோடு சேர்ற சமயத்தில் படிப்பு ரீதியான முயற்சிகள் வெற்றி வாகை சூடும். கேதுவோடு சேரும்போது ஆன்மீகமான சிந்தனைகள் மேலோங்கும். சந்திரனோடு சேரும்பொழுது மனசு அப்பப்போ வந்து ப்ளஸ் மைனஸாக யோசிக்கும். அப்பப்போ நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாம் வரதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. சூரியனோடு சேரும்போது உயர் பதவிகளில் இருக்கக்கூடிய நபர்களோட நமக்கு வந்து நட்பு வரதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி ராகுவோடு சேரும்பொழுது ஆரோக்கியத்தில் சற்று கவனம் வச்சுக்கணும். ஆரோக்கிய குறைபாடுகள் வந்து போகலாம். பரிகாரம் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது, குரு பெயர்ச்சிகள் வரும்பொழுது முதல்ல குலதெய்வத்தை மறக்காமல் படையலிட்டு நீங்கள் வழிபாடு செஞ்சுக்கோங்க. அது வாழ்க்கையில் ரொம்ப மேன்மையை கொடுக்கும். அடுத்து வந்து பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அபிராமி அம்மனுடைய வழிபாடு தொடர்ந்து செய்யுங்க. இந்த வழிபாடுகள் செய்யும் பொழுது நான் சொல்லக்கூடிய இந்த பலன்கள் அத்தனையுமே கொஞ்சம் கூட மாறாமல் பாசிட்டிவாக உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை இந்த அம்மன் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் கடகராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்கள் பற்றி பார்த்தோம். அடுத்த வீடியோவில் சிம்ம ராசிக்கான பலன்கள் பற்றி பார்த்துடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.